Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்கக்கூடிய மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து அப்படியே வந்து ஒரு டப்பாவில் போட்டு வைப்போம். அந்த மாதிரி வைக்கும் போது அதோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா போயிடும். ப்ளஸ் எல்லாமே ஒரே பாக்ஸில் போட்டு வைக்கிறதுனால எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லை வெளியே வந்து ஓப்பனாக கூட நீங்கள் வச்சுக்கலாம் இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு. அப்படி இல்லைனா ஒரு கண்டெய்னரில் போட்டு கூட நீங்கள் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம துணி காய வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கிளிப்பும் இருக்கும் இல்லையா, அந்த கிளிப்பை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு பேக்கெட்டுக்கும் நீங்கள் கிளிப் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட் கூட சேர்த்து வந்து நீங்கள் கிளிப் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிளிப் போட்டு ஒரு பவுலில் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வெளியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அந்த கண்டெய்னரில் நம்ம கிளிப் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு மூடி போட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் வெளியே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம தேங்காய் இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது உடனே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அந்த ஸ்கின்னெல்லாம் வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்காது. அதுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே நீங்கள் தேங்காய் உடைச்ச உடனே நீங்கள் ஒன்று மேலே இருக்கிற பாட்டி இல்லை கீழே இருக்கிற பாட்டி யூஸ் பண்ணிடுவீங்க இல்லையா, யூஸ் பண்ணிவிட்டு அதை தூக்கி போடாதீங்க. அது வெறும் ஓடாக இருந்தால் கூட இந்த மாதிரி வச்சு நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு மூடி வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பட் இதில் வந்து ஒன்று தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைனா உப்பு இந்த மாதிரி தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் பிளாஸ்டிக் கவர் இருக்கும் இல்லையா, அதில் கூட நீங்கள் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடியும் இதில் வந்து நீங்கள் உப்பு இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் வந்து தடவிட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் போட்டுட்டு இதை வந்து நல்லா டைட்டாக வந்து சுற்றிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறனாலையும் உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து ஒர்க்கிங் உமனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சில வேலைங்கள்லாம் வந்து நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் வந்து நம்ம டென்ஷன் ஃப்ரீயாக வந்து நம்ம வேலையை வந்து பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி பூரிலாம் வந்து நம்ம அடிக்கடிக்கு செய்வோம், நிறைய வந்து செய்வோம் இல்லையா? அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி முன்னாடியே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வேலையை வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக நீங்கள் முடிச்சிடலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில் வந்து நீங்கள் சமைக்கிற வேலையை வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ சப்பாத்தி மாவை வந்து கொஞ்சமாக வந்து மாவை வந்து உருட்டி எடுத்துட்டு நல்லா அகலமாக வந்து நீங்கள் திரட்டி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இந்த மாதிரி சப்பாத்தி கல்லில் வந்து உங்களுக்கு திரட்டி காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து கவுண்டர் டாப்லேயே கூட நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு கூட இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்து நீங்கள் திரட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நீங்கள் உங்களுக்கு நிறைய வந்து பூரி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த மாவு வந்து நம்ம பூரிக்காக தான் வந்து ரெடி பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் பார்த்து எடுத்துக்கோங்க. பட் அதோட மவுத் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதோட ஷேப் வந்து சரியாக வராது. ஸோ அதை மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த பாத்திரத்தோட மவுத் வந்து எனக்கு சரியாக இல்லை. ஸோ அதோட ஷேப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே ஒரு மாதிரி வந்தது. ஸோ அதை வந்து நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய பூரி வந்து ஒரே டைமில் வந்து நீங்கள் சுட்டு எடுத்துடலாம். பேலன்ஸ் இருக்கிறதையும் எடுத்துகிட்டு நீங்கள் திரட்டி திருப்பி கூட நீங்கள் அதையும் வந்து இந்த மாதிரி பண்ணி பூரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திரட்டி நம்ம பூரிக்காக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதான் வந்து நம்ம இட்லி குக்கரில் நான் தண்ணி ஊற்றி ஆல்ரெடி வந்து ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம இட்லி தட்டில் அப்படி இல்லைன்னா ஸ்டீமர் வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஸ்டீமரில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒவ்வொரு தட்டுலேயும் வந்து நீங்கள் இந்த மாதிரி நம்ம திரட்டி எடுத்திருக்க இந்த பூரியை வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இட்லி குக்கரில் ரொம்ப நேரம்லாம் வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் மூடி போட்டு வச்சுட்டு நீங்கள் எடுத்தாலே போதும். உங்களுக்கு அது வந்து நல்லா வெந்து கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடணும் இதை. ஸோ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த ஷேப் வந்து ஒரு மாதிரி எடாகுடமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து இந்த ஸ்டீமர்னால் ஃப்ளாட்டாக இருக்கும் இல்லையா, அதில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேப் வந்து நல்லா க்ளீனாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து குட்டியாக வந்து நான் திரட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் பெருசாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாத்திரம் எடுத்து நீங்கள் திரட்டிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சிட்டோன்னா பசங்க கேட்கும்போது காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். இல்லை யாராவது கெஸ்ட் வராங்கன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா வந்த உடனே நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கடையில் சப்பாத்தி வாங்கும் போதெல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த கவர் இருக்கும் இல்லையா, ஜிப்லாக் கவர், அந்த மாதிரி கவர் என்கிட்ட இல்லை, அதனால நான் உங்களுக்கு இந்த கவர் காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி கவர் இருந்துச்சுன்னா அதில் போட்டு கூட நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இல்லைனா நம்ம இந்த ஆசீர்வாத் மாவு வாங்குவோம் இல்லையா, அந்த கவரை நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அதில் இந்த மாதிரி போட்டுட்டு கூட இங்கே நீங்கள் ஒரு கிளிப் போட்டுட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இல்லை அதை வந்து நல்லா உங்களுக்கு அட்டாச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நைஃபை வந்து ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் சூடு பண்ணி அதில் ஒட்டினாலே போதும், நல்லா ரெண்டு கவரும் ஒட்டிக்கும். இப்போ இந்த பூரியை வந்து நான் சுட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நல்லா அழகாக வந்து சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல புஷ்ஷுன்னு வந்து பார்த்திங்கன்னா பூரி கிடைக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பூரிலாம் வந்து சின்ன பசங்க வந்து விரும்புவாங்க. நீங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த நம்ம பாத்திரம் வந்து அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் ஒர்க்கிங் உமன்ஸாக இருந்தால் டக்குன்னு வந்து உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வேலை வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிடும்.
இது மட்டும் இல்லாமல் பேலன்ஸ் இருக்கக்கூடிய மாவில் வந்து நம்ம சப்பாத்தியும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நைட்டு வந்து சப்பாத்தியும் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு அப்புறம் நைட்டு டின்னருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா பொரித்து எடுத்துடலாம். நல்லா புஸ்ஸுன்னு உங்களுக்கு சாஃப்டாக வரும். லைட்டாக அது மேலே இந்த மாதிரி தட்டி தட்டி விட்டாலே போதும். ஸோ கண்டிப்பாக எந்த ஒரு சேஞ்சும் இருக்காது. நம்ம நார்மலாக டெய்லி எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆனால் நம்மளோட டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சேவ் பண்ணும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறனால. நீங்கள் எப்பயாவது வந்து உங்களுக்கு வீக்கெண்டில் லீவாக இருக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா மார்னிங் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையை வந்து டென்ஷன் ஃப்ரீயாக செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியும் அதே மாதிரி நான் இந்த மாதிரி தோசைக்கல்லில் வந்து லைட்டாக வந்து போட்டு நான் திருப்பி எடுத்துக்கிறேன். ரொம்ப நேரம் நீங்கள் போட்டு வேக வச்சிங்கன்னா சப்பாத்தி வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ லைட்டாக மட்டும் இந்த மாதிரி போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம கடையிலலாம் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினோன்னா இந்த மாதிரி கிடைக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம போட்டு சூடு பண்ணி எடுத்து சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் இதை வந்து நம்ம வீட்லேயே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ரெண்டு சைடும் போட்டுட்டு ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. லைட்டாக எண்ணெயெல்லாம் எதுவும் இதுக்கு ஊற்றக்கூடாது நீங்கள். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டாலே போதும். நைட்டு நீங்கள் வேலையிலேருந்து வரீங்க, டயர்டாக இருக்குது, அந்த டைமில் வந்து சப்பாத்தி சாப்பிடணும், ஆனால் உங்களால் செய்ய முடியலன்னா அந்த டைமில் இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து போட்டு இதை சுட்டுட்டு நீங்கள் ஈஸியாக உங்கள் வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நேரம் நீங்கள் மாவு போட்டு பிசைஞ்சு நீங்கள் வேலை செய்யணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் மத்தியானம் சில டைம் நம்மளுக்கு தூக்கம் வரும், ஆனால் தூங்கக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வேலையெல்லாம் கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பாத்திரம் வந்து நம்ம தண்ணி வடிகிறதுக்காக இப்படி கவுத்து வைக்கும்போது அது க்ளோஸ்டாக இருக்கிறனால அவ்வளோ சீக்கிரம் இந்த டைமுக்கு வந்து மழை பெய்யறனால அவ்வளோ சீக்கிரம் ட்ரை ஆகாது. ஸோ அதுக்கு வந்து நம்ம துணி காய வைக்கிற கிளிப் எடுத்துக்கோங்க. அந்த கிளிப்பை ரெண்டு சைடு இந்த மாதிரி கிளிப் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிளிப் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம கவுத்து வச்சோன்னா இந்த கேப்லேருந்து தண்ணியும் உங்களுக்கு வடியும். அதே சமயத்தில் காற்றும் உள்ளே போய் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பாத்திரம் வந்து நல்லா ட்ரை ஆகும். நீங்கள் வேணும்னா மூணு கிளிப் கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்துச்சுன்னா மூணு கிளிப் போட்டுக்கிட்டிங்கன்னா எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காற்று போகும். இந்த மாதிரி போகிறனால அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் ஈஸியாக வடிஞ்சு உங்களுக்கு நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.